விருச்சக ராசி என்பர்களே, நிறைய பேர் கஷ்டங்களை அனுபவித்து அதற்கான விடிவு காலம் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சார்பு ஒரு பக்கம். இதுலேயே விருச்சிக ராசியில் பரவாயில்ல சார், கொஞ்சம் அப்படியே வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்குது சார் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம். இன்னொருத்தர் பரவாயில்ல சார், ஒரு ஆறு மாத காலமாகவே ஓரளவுக்கு லைட்டாக கொஞ்சம் பரவாயில்ல, பழச கம்பேர் ரொம்ப பரவாயில்ல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம். மூணு தரப்பான நபர்கள் இப்போ இந்த விருச்சிக ராசியில் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே நன்மையை நோக்கி வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். விருச்சிக ராசியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நல்ல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இப்போ வந்து நடக்க போகுது. மகிழ்ச்சிக்கான நேரம் தான். நீங்கள் பயப்படாமல் இந்த வீடியோவை பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, சார் பழசுலலாம் கஷ்டமாக இருந்துட்டு இருந்துச்சு, வாய்ப்பு வந்தால் கூட தட்டி கழிக்கிற அளவுக்கு நிறையா கஷ்டங்கள் நான் பார்த்தாச்சு, அதனால் இப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா கூட அதை எடுத்து செய்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு பயத்திலே இருக்கக்கூடிய, பதட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே பழசுலேருந்து இருந்துட்டு இருந்தீங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நான் அருமையான ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுக்க போகிறார். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மென்மேலும் வளருவதற்கான வாய்ப்புகள் இனி வரப்போகுது. அதற்கான வேலையை தான் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் விட்ட எல்லா விஷயத்தையுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட வல்லுனர், நிறைய ஜோதிடர்களுக்கு ஆலோசகர். ஸோ இவரோட நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் மூலமாகவே கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் நிறைய பேர் யூடியூப் வீடியோ பார்த்தாவே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது வந்து இப்போ விருச்சிக ராசியில் பத்து கோடி பேர் இருபது கோடி பேர் இந்தியாவில் மட்டுமே இருப்பான். ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குதானா கிடையாது. உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரனுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக நடந்திருக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி நடந்திருக்கும். ஏன்? தனிப்படையான ஜாதகம், தசாபுத்தி, அதற்கூட இணைஞ்சிருக்கக்கூடிய உங்களோட லொக்கேஷன், கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள், இதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஜாதகம் செயல்படும். இதை விட உங்களோட ஜாதகம் வலுவாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு மற்றவங்களை செயல்படுற அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியும் செயல்படும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு நான் சொல்கிறேன், தனிப்படையான ஜாதகம் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ சொன்னாலும் அதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும். இருந்தாலும் அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் அவங்களுக்கு வந்து மனசு ஏற்றுக்க ஏற்றுக்காது. சார் இப்போ உங்களுக்கு நன்மை நடக்க போகுது சார், இப்போ விருச்சிக ராசிக்கு இத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாருக்குமே தெரியும், இப்போ நன்மை நடக்க போகுதுன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட்ஸ் எழுதிட்டோம், இப்படியே தப்பா சொல்கிறீங்க, எங்கேப்பா நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஏற்றுக்கிறதுக்கு மனசு வராது. ஏன்னா யூடியூப் வீடியோஸ் எல்லாரும் நம்பி ஃபுல் வாழ்க்கையை வந்து நடத்துகிற அளவுக்கு யாரும் இப்போலாம் கிடையாதுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், தனிப்படையான ஜோதிடமும் தனியாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது பொதுப்படையான ஜோதிடம். விருச்சிக ராசியில் இருக்கிற நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேர் இது கண்டிப்பாக நடந்திருக்கும். அதில் தனிப்படையான ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஃபில்டர் ஆகி உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இதை வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஓவராலாக விருச்சிக ராசிக்கு சொல்கிறோம். இதை அப்படியே கரெக்டாக தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் சில வழிமுறையும் சொல்கிறேன், அந்த வழிமுறையை நீங்கள் வந்து வீட்லேயும் பின்பற்றுங்க.
சரி சார், இப்போ இந்த விருச்சிக ராசி என்பர்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து கஷ்டத்தை அனுபவிச்சவங்க. உடல் ரீதியான உபாதைகள் ரொம்ப அதிகமாகவே பார்த்துருப்பாங்க. ஃபினான்ஷியலாக ஜீரோவுக்கு வந்துட்டு தான் மேலே வந்துட்டு இருப்பாங்க. இது இப்படி ஒரு தரப்பினர் இருக்க இன்னொரு தரப்பினருக்கு லைட்டாக ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்குது. சார் ஆமாம் சார், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், ஒரு ஆறு மாத காலமாகவே ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே பரவாயில்லையே இருக்குது. ஆனாலும் இது மாதிரிலாம் நடுவில் நடந்திருக்கு சார், ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்திருக்கு, மறுபடியும் அது இதுன்னு திரும்பி இருக்கே, அது கொஞ்சம் பயமாக இருக்கே, மறுபடியும் வேறு மாதிரி திரும்பினா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தோட தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இனி பயம் பதட்டம் தேவையில்லை. உங்களை பிடிச்ச கெட்டதெல்லாம் ஓடிடுச்சு, இதுக்கு மேலே எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் ஆகணும், திருமணம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நேரம், பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் சேரக்கூடிய நேரம், குழந்தைகளோடு சேரக்கூடிய நேரம், அருமையான ஒரு தொழில் ஸ்தானம். இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வருமானம்ங்கிறது அதிகமாக வரும். சார் வெளிநாட்டுக்கு போய் தான் நீங்கள் சம்பாதிக்கல அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டோடைய பணம் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய விஷயங்கள் நிறையவே உங்களுக்கு வந்து செயல்பாடுல இருக்கும். உங்களுடைய தாய் தந்தையர் நீங்கள் விருச்சிக ராசி இருந்தால் கூட உங்களோட மகனாவது வெளிநாட்டு பணத்துலேருந்து ஏதாவது கொஞ்சம் சம்பாதிச்சிருப்பாங்க. இல்லையா உங்களோட லைஃப்பில் ஒரு டைமாவது வெளிநாட்டு பணத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதுதான் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படின்னாலும் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் பேக்கப் வந்து உங்களை காப்பாற்றிட்டே இருக்கும். சார் நீங்கள் ஜீரோ ஃபினான்ஷியலில் இருந்தீங்க, கடனில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடனில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து வாழ்க்கையை மூவாக்கிட்டு போகிற அளவுக்கு உங்களுடைய ராசி உங்களை வந்து கைவிடாமல் இது பண்ணும். அதாவது தேள் வந்து பேச்சில் ரொம்ப இப்போ உங்களோட பேச்சு வந்து எப்படின்னா தேள் குத்துற மாதிரி இருக்கும்பாங்க. என்னடா அவன் தேள் கடிக்கிற மாதிரி பேசுகிறான், அவங்ககிட்ட மனுஷன் பேசவே முடியாது அப்படி பேசுவீங்க. டென்ஷன் ஆகி போயிட்டீங்களா நீங்களாம் மனுஷனே கிடையாது. புருஷன் முன்னாடிலாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க, இந்த இவங்கெல்லாம் பேச்சே விட முடியாது சார், உண்மையிலேயே சொல்கிறேன், இப்போ பாருங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது உண்மையாக தான் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோடலாம் பார்ட்னர், நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னராக இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய வரம். எப்படி அவங்க கூட பார்ட்னராக இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா லைஃப் பார்ட்னரே அவங்க கூட இருக்கிறது பெரிய விஷயம் தான். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் சொல்கிறபடி தான் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு கீழே நீங்கள் வந்து யாரு கீழே வேலை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு கீழே தான் மற்றவங்க இருக்குன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் பொய்யோ இல்லை வேறு எவனா ஏமாத்துறங்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. டேய் நான் இன்னும் எக்ஸ்ட்ரா உழைச்சாலும் சரி மற்றவனை ஏமாற்றி பொழைக்க மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு சில நாம்ஸ் வச்சுருப்பீங்க. இதுபடி தான் நான் நடப்பேன், இதுபடி தான் நான் செய்வேன், நான் ஓப்பனாக தான் இருப்பேன், யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக தான் பேசுவேன். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன், ரொம்ப நேர்மையான பர்சன். அதனாலேயே நீங்கள் நிறைய சிக்கல்களையும் உங்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நண்பர்களே இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுருவீங்க. உங்களுக்கு நிலையான நண்பர்கள்னு யாரும் இருக்க மாட்டாங்க, நிலையான பார்ட்னர்ஸ்னு யாரும் இருக்க மாட்டாங்க. வீட்டிலேயே பொண்டாட்டி பிள்ளைங்களாம் அடிக்கடி சண்டை, அப்பா அம்மாட்டெலாம் சின்ன சின்ன சண்டையாக இருக்கும். உங்களை பேசுறதுனால பயந்துட்டு பேசுவாங்க, எது பண்ணாலும் இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போலான்டா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கடினமான ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான ஆள். இவர் எப்படி கடினம்னு சொல்கிறத விட கண்ணாடி பாத்திரம் மாதிரி, இவரை பத்திரமா வச்சுக்கணும். கீழே பட்டாலும் பிரச்சனை, எங்கே பட்டாலும் பிரச்சனை, அது மேலே அடித்தாலும் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து இருக்க பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
சரி சார், இதெல்லாம் இருக்குதுங்க. பல கஷ்டங்களை அனுபவிச்சுன்னீங்களா, அது என்ன கஷ்டங்கள்? குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சில நேரத்தில் குடும்பத்து மேலே டென்ஷன் ஆகி போயிடும், அவ்வளோ கடுப்பாவீங்க. ஆனாலும் குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க, குடும்பத்துக்காகவே எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏதோ ஒரு நிதி நிலைமையில நீங்கள் வந்து லாக்கே ஆகி நின்னீங்க அப்படின்னாலும் ஃபைனலாக ஏதாவது பண்ணி உங்களை வந்து காப்பாற்றி விட்ரும். எத்தா ஒரு எஜ்ஜில் ஒரு நூக்கன் கார்னரில் வந்து உங்களை காப்பாற்றிட்டுரும். என்னதான் கடன் இருந்தாலும் கழுத்து நெரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கடனுக்கு விடவே மாட்டீங்க. கடன் இப்போ இப்பயும் உங்கள் கையில் கடன் இருக்கும், இல்லாமலாம் இல்லை. அதற்கு தகுந்தாற் போல் தொழில் வருமானமோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் கூட உங்களுக்கு ஒரு தொழில் வந்து உருவாகிட்டு இருக்கும். அதன் மூலமாக பல லாபமும் அதிகமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அதிக லாபத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மகிழ்ச்சியான தொழிலாகவும் அமையப்போகுது. உங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு தொழிலாகவும் அமையப்போகுது. அதே மாதிரி நீங்கள் சொந்த இடத்துலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லை லீஸ் எடுக்கிறதுலையோ ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் இருக்குது. வீடே இப்போ நீங்கள் வந்து ஆல்டர் பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க, இல்லை மேலே ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்கள் இருந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிட்டுருக்கும், பாசிட்டிவில் தான் நடந்துருக்கும். ஆனால் இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருட காலங்களில் சில நன்மைகள் உங்களுக்கு நடந்திருக்கும். திருமணமாக இருந்தாலும் திருமணம் ஆயிருக்கலாம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கலாம், ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைச்சிருக்கலாம், காதல் பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு காதல் கை கூடியிருக்கலாம். அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு யோகங்கள் அதிகமாக கிடைச்சிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்மந்தப்பட்டு மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லா ஒரு கிறுக்குப்படியான ஆள் நீங்கள். இறுக்கி பிடிச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும் கையில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள், தொழிலில் பக்காவாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய நீங்கள் தொழிலையும் நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நீங்கள் வந்து உருவாகிட்டு இருக்கீங்க. அந்த தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும். இப்போ சார் இதெல்லாம் ஓகே, எதில் கவனமாக இருக்கணும்? உடல் ரீதியான விஷயங்கள், சின்ன சின்ன தூக்கமின்மை, உடம்பு சோர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நல்லா நீட்டாக உடம்பை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. உடல் ரீதியான விஷயங்கள், ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள்லாம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தொழில் ரீதியான விஷயங்கள் கை கொடுக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுலாம் இருக்கும். அந்த கண்ணுக்கு தகுந்தாற் போல் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிகிட்டே இருக்கிறது. அப்பப்போ எலுமிச்சை பழம் சுற்றி போடுறதோ இல்லை கோயிலில் தேங்காய் உடைக்கிறதோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்கள். சார் உங்களுக்கே தெரியும் சில கண்ணு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி சுற்று வட்டாரங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு வளர்றீங்களோ அந்தளவுக்கு தொழில் ரீதியான எதிரிகளையும் நீங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் பேச்சுவார்த்தையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. எல்லா இடத்துலையும் சட்டு சட்டுன்னு பேச வேண்டாம். எல்லா இடத்துலையும் நான் தான் பெரியவன்னு பேச வேண்டாம். சில இடத்துல உங்களுக்கு பிடிக்கல ஸ்கிப் ஆகி நீங்கள் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்கிப் ஆகி போகிறதே இங்கே வந்து ஓவராக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவே நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறதுனால என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு வந்து தேவைப்படும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய படிக்கட்டில் ஒரு ராஜ கிரீடத்தை நோக்கி தங்க படிக்கட்டில் நடக்கக்கூடிய நேரம். ஸோ அதனால் ஒரு வைர கிரீடத்தை நோக்கி தங்க படிக்கட்டில் நடக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வைர கிரீடம் தலைக்கு வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். படிக்கட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். தங்க படிக்கட்டாகவே இருந்தாலும் அதை தங்க படிக்கட்டுக்கு ஏறுறதுக்கு போட்டிகள் அதிகம். அந்த கிரீடத்தை அடையிறதுக்கான போட்டிகள் அதிகம். அந்த போட்டிகள் கூட வரவங்ககிட்ட நீங்கள் சண்டை போட்டு கீழ்படி இறங்குறத விட பேசி பேசியே நீங்கள் வந்து மேலே வந்துடுறது பரவாயில்ல. அப்படியே பேசி பேசி டைவர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பொழப்பை பார்த்து நீங்கள் வந்து நான் மெயினாக நம்மளோட பொழப்பை பார்த்துட்டு மேலே வரதான் நம்மளுக்கு இப்போ பெட்டர். ஸோ அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அருமையான வாய்ப்புகள் இனி நிறையா வரப்போகுது. இப்போ செய்கிற விஷயங்கள் நன்மையாக தான் இருக்குது. ஸோ அதிக முதலீடு போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கிளியராக இருங்க. ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் லீஸுக்கு எடுத்தீங்கன்னா பத்து வருஷமாக எடுங்க. இல்லை தொழில் ரீதியாக டாக்குமெண்ட் ஏதாவது போடணும்னா டாக்குமெண்ட் போடுங்க. வேறு எங்களை நம்பி எதுவும் பணம் போடாதீங்க. தொழில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே கரெக்டாக பண்ணுற மாதிரி போட பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். ஸோ நிறைய வருமானம் தரக்கூடிய நேரம். அதனால் பார்த்து எந்த விஷயத்தையும் ஒரு பக்காவாக ரெடி பண்ணோம் அப்படின்னா அது வந்து பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் வந்து அமையுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் ஏதாவது சொல்லியிருந்தேன் அப்படின்னா அது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். முருகர் வழிபாடு மிகப்பெரிய நன்மை தரும். ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி வீட்டில் சொல்லி பாருங்கள், ரொம்ப நன்மை தரும். அதே மாதிரி வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.